6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்கணும்னா 6 ரன் அடிக்கணும்.
அவரே அடிச்சு போட்டாரு விக்கின்றது.
பவுண்ட்ரி.
2 ரன். 6 சிக்ஸ் அடிக்கணும். அவன் மாத்தி சொல்லிட்டாங்க. 49 ரன் அடிக்கணும்.
தலைவா. கைஸ் வணக்கம் நண்பா. சின்னாரம்பட்டிக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச்சுக்கு போயிட்டு இருக்கோம். நம்மளை வந்து மேட்சுக்கு யாரும் இன்வைட் பண்ணல. ஸோ நம்ம டீமோடு கலந்து போயிட்டு இருக்கோம். சின்னாரம்பட்டி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 40 கிலோமீட்டர் வந்து சுற்றின்னு இருக்கோம். எங்கன்னே இது வரைக்குமே தெரில, போயிட்டே இருக்கோம்.
போண்டாவா வாங்கி கொடுத்துருவாங்க.
ஸோ எல்லா கிரிக்கெட் நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து தெரியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நோட்டீஸ் அடிக்கிறீங்கள, அங்கேயே வந்து லொக்கேஷன் வந்து போட்டு விட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஸ்கேன் பண்ணுற மாரி நிறைய டெக்னாலஜி வந்துடுச்சு. அது யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
போகிறதா எப்படி ஏறி இல்லையா?
இதிலே போவோம். ஸோ ஃபைனலாக வந்துட்டேங்க. டேய் டேய் டேய், அந்த சைடு ஏன்னா வலிக்குதான் பாரு.
ஏய், அங்கே போய் நிறுத்திட்டு இருப்பாங்கடா, உக்காந்துட்டு இருக்காங்க.
அந்த சைடு ஏன்னா வலிக்குதான். அருண் பிரதர்ஸாக விளான்னு இருப்பாங்களாட்டுங்க. வழி தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஏறி உள்ளெல்லாம் விட்டு ரொம்ப ராவடியாக இருக்குது நண்பர்களே. ஆல்ரெடி விளாட்டு இருக்காங்க. அருண் பிரதர்ஸ் தான் நினைக்கிறேன், அவங்க தான் விளாட்டு இருக்காங்க உள்ள. 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்கணும்னா 6 ரன் அடிக்கணும்.
அவரே அடிச்சு போட்டாரு விக்கின்றது.
பவுண்ட்ரி.
2 ரன். 6 சிக்ஸ் அடிக்கணும்.
6 பால் 6 சிக்ஸ் அடிக்க
அவன் மாத்தி சொல்லிட்டாங்க.
மழை சொல்லிட்டாங்களா?
49 ரன் அடிக்கணும்.
தலைவா.
40 6 பாலுக்கு 6 ரன் ஆச்சு.
ஸ்ட்ரெயிட் திசையில்
நீ ஆர்வமாகற.
4 ஓட்டங்களை பெற்றிருக்க. அடுத்த பால். ஓ, மிகவும் சிறந்த முறையில் தூக்கி அடித்தார். போராக மாறுமா? தடுத்து ஆடினார்.
நான் அதுக்கு தேவையில்லாம ஒன்று பாருங்க.
Umpire signal 2 run, 2 run 2 run. Ball.
சும்மா விளையாடுற மாதிரி விளையாண்டுக்கிறாங்க.
அடுத்து விளையாட இருக்க அணியின்
ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்குது.
49 ரன் எங்கே அடிக்க முடியும் 3 ஓவருக்கு? இந்த மாதிரி 6 சிக்ஸ் அடிச்சிருந்தா கரெக்டாக இருக்கும்.
தூக்கி அடிச்சார். அங்கே 6 ரன்களை கடக்குமா? கேட்சாக மாறுமா? ஓ, வண்டர்ஃபுல் கேட்ச் பா, வண்டர்ஃபுல் கேட்ச்.
சூப்பரா கேட்சா
சால்ட் கேட்ச் பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டாரு பா அவரு.
ம்.
ஓடி வந்து பிடிச்சி போறாரு.
Very good.
Six விட்டுருந்தான்.
ஓவர் கம்ப்ளீட்டா? ஓகே, தோரணம்பதி என்ஜி அணியினர் வெற்றி. இங்க வந்து கேப்டன் வந்து ஒரு சிக்னேச்சர் பண்ணிட்டு போயிருங்க.